ஹாய், இன்னைக்கு நம்ம வீட்டில் வெந்தயக்கீரை நல்லா தழுத்து வந்துடுச்சுங்க. போட்டு நாலு நாள் ஆகுது. பாப்பா தான் அதுக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கா. குழந்தைங்க கையால் இந்த மாதிரி கீரையை வளர்த்து அதுங்களுக்கு தண்ணி பாய்க்கும் போது ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாகவும் இருக்கும். அதுவும் தூங்கி எழுந்திரிச்ச உடனே முதல் வேலையாக என் குழந்தை இதை தான் செஞ்சிட்ருக்கா டெய்லி. பாருங்கள், இந்த கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் போட்டு சின்ன சின்னதாக நம்மளால் விளைவிக்கக்கூடிய இந்த மாதிரி கீரை வகைகளை விளைச்சி சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கும், ஒரு ஹாப்பினஸும் கிடைக்கும். அதுவும் வீட்டில் விளைஞ்சதுன்னா சொல்லவே வேண்டாம், அதில் ஏகப்பட்ட சந்தோஷமும் கொடுங்க. வெந்தயக்கீரை என்பது ஆரோக்கியமான பச்சை இலை காய்கறியில் ஒன்று. வெந்தயக்கீரை விரிவான மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகை என்று குறிப்பிடலாம். இவை நீரிழிவு எதிர்ப்பு மற்றும் புற்றுநோயை தடுக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. அதே போல் செரிமானம், தோல், இதயம் ஆரோக்கியம் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்பட்ட மேம்படுத்த உதவுதுங்க. இந்த தாவரத்தில் ஒவ்வொரு பகுதியும் சமமான ஊட்டச்சத்து அடர்த்தி கொண்டது. உடல் ஆரோக்கியத்திற்கு வெந்தயக்கீரை அளிக்கும் நன்மைகளை நம்ம பார்ப்போமா? செரிமான ஆரோக்கியம் அதிகரிக்குதுங்க. பருவங்களின் மாற்றத்தால் நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படுறனால அதுக்கு வெந்தயக்கீரை சிறந்த தேர்வுன்னு சொல்லலாம். அஜீரணம் உள்ளிட்ட பிரச்சனைகள் சமாளிக்க வெந்தயக்கீரை உதவுதுங்க. வெந்தயக்கீரையில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக வைக்க உதவுது. அதிகமாக நம்ம சாப்பிட்றனால அதனால் நம்மளுக்கு அசௌகரியம் ஏற்படும். எதிர்கொண்டால் வெந்தயக்கீரை சாப்பிட்டு நம்ம நிவாரணம் பெறலாம். அலர்ச்சி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, வெந்தயக்கீரை உடலுக்கு ஒரு இனிமையான தைலம் போல செயல்படுதுங்க. குளிர் மற்றும் ஈரமான காலநிலைகளால் மோசமடையும் மூட்டுகள் அல்லது நச்சரிப்பு வலியாக இருந்து வெந்தயக்கீரை உட்கொள்வது இதற்கு ஒரு சிறந்த இயற்கையான நிவாரணின்னு சொல்லலாம். இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டு வைக்குதுங்க. வெந்தயக்கீரை இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது மட்டும் இல்லாமல் வெந்தயக்கீரையில் உடலில் சர்க்கரை உறிஞ்சுவதை மெதுவாக்குவதன் மூலமும் இன்சுலினை உணர்திறனை அதிகரிப்பதன் மூலமும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் உதவி வைக்குதுங்க. வெந்தயக்கீரையில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து உணவு சாப்பிட்ட பிறகு ஏற்படும் இரத்த சர்க்கரை உயர்வை குறைச்சி மற்றும் நிலையான குளுக்கோஸ் அளவை ஊக்குவிக்குதுங்க. இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க முயற்சிக்கும் நபர்களுக்கு இது மிகுந்த நன்மை பயக்கும்னு சொல்லலாம் இந்த கீரை. ஸோ தோல் ஆரோக்கியத்தையும் மேம்பாடு செய்துங்க. வெந்தயக்கீரை வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜன் ஏற்றங்களால் நிரம்பி இருக்கிறது. இது சருமத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் வெந்தயக்கீரையில் உள்ள சத்துக்கள் கவசம் போல் நம்மளுக்கு செயல்பட்டு உடலில் வறட்சி மற்றும் நீரிழப்பு போன்றவற்றை தடுக்குதுங்க. குளிர்ந்த காற்று தோலின் பளபளப்பை திருட முயற்சிக்கும் போது வெந்தயக்கீரை மீட்பாக செயல்படுது. இதற்கு இயற்கையாகவே தோல் பராமரிப்பு மருந்து என்னும் சொல்லலாம். இந்த மாதிரி சுவாச கோளாறுக்கு தீர்வு, நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளுக்கு தீர்வு, இதய ஆரோக்கியத்திற்கு மேம்பாடு, இப்படி பற்பல நன்மைகளை கொண்டு இருக்கிற இந்த கீரையை நம்ம வந்து ஏங்க மிஸ் பண்ணணும்? ஸோ வீட்டில் இது நம்ம ஒரு ஐம்பது கிராம் வெந்தயத்தை வாங்கி ஒரு செம்மண்ணில் இந்த மாதிரி வெ வெறும் பாத்திரத்தில் நீங்கள் போட்டு ஊற வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக கீரை தழுத்துறோங்க. அது மட்டும் இல்லாமல் வெந்தயக்கீரை வந்து பார்த்திங்கன்னா உடலில் கொழுப்பு அளவை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது. வெந்தயக்கீரை நார்ச்சத்து செரிமான மண்டலத்தில் கொழுப்பு உறிஞ்சுவதை குறைக்க உதவுதுங்க. இதனால் ரத்த ஓட்டத்தில் கெட்ட கொழுப்பை அளவையும் குறைச்சி இதய நோய் வராமல் அபாயத்தை தடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஏகப்பட்ட நன்மைகள் மருத்துவ குணம் கொண்ட இந்த கீரையை இனி மிஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலையே போட்டு ஆரோக்கியமாக சாப்பிட்டு இயற்கையாக வாழ்ந்து ஆரோக்கியமாக இருப்போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். Thank you, bye.